சாம்பியன் லீக் தொடர் ஆரம்பமே அதிரடி. அறுபது பந்தில் வந்துட்டு இரட்டை சதத்தை கன்வெர்ட் பண்ணியிருக்காருங்க நம்ம rohit sharma. அவரோட இணைந்து இன்னொருத்தவர் வந்துட்டு ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. அண்ட் ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரியை பங்களாதேஷ்க்கு எதிராக தெரிக்க விட்டுருக்காங்க. அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். ஓகே, இந்தியா மோத உள்ள முதல் மேட்சே வந்துட்டு பங்களாதேசத்தோட தான். ஓகேவா, ஃபெப் பத்தொன்பதாம் தேதி பாகிஸ்தான் அண்ட் நியூசிலாந்து மோதுறாங்க ஏ குரூப்பில். அண்ட் அதே ஏ குரூப்பில் வந்துட்டு பங்களாதேஷ் விர்சஸ் இந்தியா மோதுறாங்க. ஓகேவா, ஃபெப் இருபதாம் தேதி. ஓகே, இந்த மேட்சுக்கு முன்னோட்டமாக பயிற்சி ஆட்டம் நடந்து கொண்டு இருக்கிறதுங்க. இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் சூர சம்காரம் பண்ணியிருக்காரு. அண்ட் ஃபயர் மோட கன்டினியூ பண்ணியிருக்காருங்க நம்ம ஹிட்மேன். டஸ்கினை வந்துட்டு டஸ்ட்பினில் போட சாயிப்பை சாத்த அண்டு சாண்டோவை சம்காரம் பண்ண வதம் செஞ்சிட்டார் என்றே சொல்லலாம். ஒரு சூர சம்காரத்தை வந்துட்டு நிகழ்த்தியிருக்காருங்க rohit sharma. எப்படி T twenty world cup win பண்ணும்போது முதல் பந்திலிருந்தே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாரோ அந்த மாதிரி கஜமுஜான்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஒவ்வொரு பவுலர்ஸையும் களைச்சி போட்டார். சாயிப்போட ஒரே ஓவரில் அஞ்சு சிக்ஸர், டஸ்கினோட ஒரே ஓவரில் நாலு சிக்ஸர் அண்ட் ஏறத்தாழ முதன் முறையாக ஒரு ஒரு ஓடிஐ ஃபார்மேட்டில் ஒரே மேட்ச்சில் முப்பது சிக்ஸர் வீசி வரலாறு காணாத வாழ்நாள் சாதனையை வந்துட்டு நம்ம rohit sharma பதிவு பண்ணியிருக்காருங்க. வேற மாதிரி விளையாடுறாருன்னு வைங்களா, கொலா மாசு அண்டு துபாயில் நடந்த போட்டி என்று சொல்லாங்க. அந்த ஹைலைட்ஸ் வந்துட்டு நம்ம மிக விரைவாக பார்க்கலாங்க. சாம்பியன் லீக் தொடர் வந்துட்டு பத்தொன்பதாம் தேதி ஆரம்பிக்குது. தோனி இருக்கும்போது இந்த சாம்பியன் தொடரை வந்துட்டு வின் பண்ணது, ட்ரோஃபியை வின் பண்ணது. அதுக்கப்புறம் ஏக ஏகப்பட்ட கேப்டன்கள் மாறிட்டாங்க. ஆனால் ஒரு பப்பும் வேகலைங்க. பட் இந்த முறை T twenty world cup captain, winning captain வந்துட்டு நம்ம rohit sharma தான் இந்திய டீமை வந்துட்டு வழி நடத்துகிறாரு. ஓகேவா, அந்த வழி தனி வழியாக இருக்குமா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் எல்லாருமே India versus England O D I சீரிஸும் போதே எல்லா பேட்ஸ்மேன்களும் கம்பேக் பண்ணிட்டாங்க. விராட் கோலி கடைசி மேட்ச் ஐம்பது and Rohit Sharma second match வந்துட்டு வேற லெவல் சதம், எழுபத்தஞ்சு பந்தில் சதம் அடிச்சார், ஏழு சிக்ஸர். பட்டு அதை அப்படியே அந்த ஃபார்மை வந்துட்டு ஃபுல் ஃபார்மாக எழுதியிருக்காரு என்று சொல்லாங்க. முப்பது சிக்ஸர், வரலாற்றில் ஒரு ஓடிஐ போட்டியில் முப்பது சிக்ஸர் அடித்த ஒரே பேட்ஸ்மேன் இவர் தாங்க. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காரு. முதல் பந்துலேருந்து அடி தாங்க, அதாவது ஒரு பந்து கூட வேஸ்ட் பண்ணாமல் வெளுத்து எடுத்திருக்காரு. பங்களாதேஷ் பவுலர்ஸ் வந்துட்டு பதறிட்டாங்க. பாம்போட விசப்பில் பிடுங்கி அக்கட்டால தூக்கி போட்டார் என்று சொல்லலாம். ஒரு விக்கெட் தான் போச்சு. ஓகேவா, shubmangill லும் அண்டு ஹிட்மேன் ரோஹித் சர்மாவும் சூறையாடிட்டாங்க. முதல் பத்து ஓவரில் வந்துட்டு இரநூத்தி பத்து ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காங்கன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி. முதல் பத்து ஓவரில் ஒரு ஓடிஐ ஃபார்மெட்டில் இரநூத்தி பத்து ரன் அடிச்சது இல்லைங்க, அப்படி ஒரு ஹிஸ்ட்ரியை பண்ணியிருக்காங்க. அண்டு ஒரே பேட்ஸ்மேன் நானூறு ரன்னை ரீச் பண்ணியிருப்பாரு. இந்திய டீம் ஸ்கோர் வந்துட்டு ஐநூற்றி இருபது ரன் ஐம்பது ஓவரில் அடிச்சிருக்காங்க. அதில் rohit sharma மட்டும் முந்நூற்றி எண்பது ரன் அடிச்சுட்டு ரிட்டையர் ஹிட் ஆகிட்டாரு பயிற்சி ஆட்டம் என்பதால். ஓகேவா, ஐநூற்றி இருபது ரன் அடித்தா எங்கெங்கே அடிக்கிறது, அங்கேயே வந்துட்டு மூத்திரம் போயிட்டாங்க என்றே சொல்லலாம் பங்களாதேஷ் பங்களாதேஷ் டீம். பின்னர் சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. வருண் சக்கரவர்த்தியே நாலு விக்கெட் எடுத்தார். பவர் பிளேல ஓவர் கொடுத்துட்டாரு. ஏன்னா பாகிஸ்தான் கண்டிஷன், துபாய் கண்டிஷன்லாம் கொஞ்சம் ஸ்பின்னுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அண்டு முகமது சமி வந்துட்டு ஒரு ரெண்டு விக்கெட் எடுக்க அதுக்கப்புறம் வந்துட்டு விளையாடலையா, அதாவது தோல்வி தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே இதுக்கெல்லாம் மூச்சை கொடுத்து விளாண்டுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு பாதியிலேயே மேட்ச் பிரேக் ஆயிருக்குங்க. அதே மாதிரி ஒரு பயிற்சி ஆட்டம் பாதியிலேயே முடிஞ்சது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஏன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, ஐநூற்றி இருபது ரன் அடித்தா என்ன பண்ணுவாங்க எதிரணி டீம். அதுதான் ஆறு விக்கெட் போனதுக்கப்புறம் இனி விளையாடுறது வேஸ்டானு பாதியிலேயே இந்த பயிற்சி ஆட்டம் முடிஞ்சிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.